அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலபுருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாறி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்க, அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் என்ன மாதிரி நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விபரீத ராஜயோக கொண்டாட்டம்தான். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விபரீத ராஜயோக கொண்டாட்டம்தான். ஸோ விபரீத ராஜயோகத்தில் திளைக்க போகிறீங்க, கூத்தாட போகிறீங்க, கொண்டாட போகிறீங்க. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி உச்சமாகிறார். எங்க? ஆறாம் இடத்தில்.
சூப்பராக அதிரடி வெற்றிகள். நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு என்ன நடக்குமோன்னு க ஒரு ஒன்றும் மெட்டலைஸ் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கே, சிக்கலாக இருக்கே, இதுக்கு ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படின்லாம் பயந்ததெல்லாம் அப்படியே தலைகீழ் நல்ல மாற்றமாக மாறிடும். சூப்பராக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி ஆறில் போய் உச்சம். நீங்கள் நினச்சி பயந்துக்கிட்டு இருந்த காரியங்கள்லாம் சூப்பராக மாறும், பெரிய அளவுக்கு இருக்கும். நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். ஆ இவங்க இருக்காங்கப்பா, அதனால் நம்ம எதையும் சாதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ண முடியும், நம்மளுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு, காரிய வெற்றிக்கு அவங்கெல்லாம் உதவுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஆனால் ராகு அதிலோட அவங்களோட இணையிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினர் வகையிலையும் கவனம் வேண்டும். அண்டு வித்தியாசமான முயற்சிகள், நூதன முயற்சிகள்லாம் பண்ணுவீங்க. அதனால் பெரிய அளவுக்கு செலவுகள் வரும். செலவு விரயம்ங்கிறது வரும். விரயமா அப்படிங்கிறது நீங்கள் கெட்ட தசாபுத்தி இருக்குது. இப்போ துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்களோட அந்த பிறப்பு ஜாதகம் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்னா விரயங்களை சந்திக்கிற மாதிரி வேஸ்ட்டாக போயிடும் அந்த இது. இருந்தாலும் அதில் ஒரு அனுபவம் இருக்கும். இதே நல்ல ச தசாபுத்தி இருக்குன்னா இப்போ செய்யக்கூடிய செலவுகள் இன் ஃபியூச்சர் பெரிய அளவுக்கு திருப்தி, பெரிய அளவுக்கு வெற்றி, பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் எதிர்பாலினர் வகையில் கவனமாக இருக்கணுங்கிறதுல குறியா இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி எட்டு நாளே ஆயுள், கண்டங்கள், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, ஆக்சிடென்ட்டு, தாம்பத்தியத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணும். ஆறாம் இடத்துல போய் சுக்கிரன், ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் எதிர்பாலில்லாத மறைவு ஸ்தானம், அது கெ கெட்டுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திடும். கூடவும் ராகு இருக்கார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு ராகு புத்தி இப்படி வந்துச்சுன்னா எதிர்பாலினரை அழைச்சிட்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்கு வயசு வித்தியாசம்லாம் இல்லை. அதுலேயும் இந்த டீனேஜ் பசங்க, சின்ன பசங்க பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற பசங்க ஏதாவது ஒரு பொண்ணை இழுத்துட்டு ஓடிடுவோம். அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா அதுக்கு இந்த அது மாதிரி தசாபுத்தி ராகுல சுக்கிரன், சுக்கிரனில் ராகு நடந்துட்டு இருந்துச்சுன்னா நகை பணத்தோட எவனையாவது இழுத்துட்டு ஓடிடும். இப்படிலாம் சிக்கல் வரும். ஸோ துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு மேரேஜ் ஆகாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனை பண்ணி ஜாதக பொருத்தம் பார்த்து பல பேர்கிட்ட கேட்டுட்டு ஓகே பண்ணிக்கணும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கார், எட்டாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கார். விபரீத ராஜயோகம் ஏற்படும் நல்ல தசாபுத்தியாக இருந்தால். கொஞ்சம் கெட்ட தசாபுத்தினா கல்யாணம் நடந்துடும். ஆ ரொம்ப நாள் த தள்ளி போயிட்டே இருந்தது, மேரேஜ் ஆயிடுச்சு. இல்லை ரொம்ப நாள் தள்ளி போய் போயிட்டு இருந்த வேலை நல்லபடியாக வந்துருச்சுன்னு. ஆனால் அதில் பிரச்சனைகள், அதில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல், இது தெரியாமல் நம்ம இதை இந்த காரியத்தை செஞ்சிட்டோமே, முடிச்சிட்டோமே, அதனால் விளைவுகளை சந்திச்சிட்டு இருக்கோமே, இது எப்படி தீருங்கிற மாதிரி குழப்பம் வந்துடும். ஸோ ஏன்னா ராகு இருக்கிறது அந்த கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். பன்னிரெண்டுல கேது இருக்கிறதும் வெட்டி அலைச்சல் வீண் விரயமாயிட போகுதுங்கிற கவனம் வேண்டும். அந்த ஆராய்ச்சி பண்ணுவீங்க, இருந்தாலும் செலவாகும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி பன்னெண்டை தான் பார்க்குற உச்ச பார்வையாக. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு காரியம் ஆகணும்னா ஒன்றுக்கு ஒட்டிக்கு ரெட்டு செலவும்பாங்க இல்லையா, அந்த செலவு ஆகத்தான் செய்யும். ஆனால் காரியத்தை முடிச்சோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அந்த விப நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தது பாசிட்டிவாக முடியும்ட்டனே. அண்ட் ஏழாம் இடத்ததிபதியும் ஒன்பதுல இருக்கிறது சூப்பர். மற்றவங்க சூழல், ஏன்னா இரண்டு ஏழு குடையவன் மாரகஸ்தான ஸ்தானாதிபதியும்பாங்க. மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பான். அவன் செவ்வாயாக போகிறது வேற மோடுமுட்டித்தனம் வரும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பேசுறது இல்லை உங்கள் பார்ட்னர் அப்படி உங்களை தூண்டுவது இதெல்லாம் இருக்கும். பார்ட்னர்னா அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். ஆனால் அவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஐந்து ஒன்பதுல இருக்கிற கோள்கள் பெருசாக கெடுதல் பண்ணாதுங்க. ஸோ ஒன்பதுல அந்த செவ்வாய் இருக்கிறது சூப்பர் தான். ஆனால் அவரும் வக்ரம் பெற, அதுதான் நீங்கள் பார்க்கணும். ரொம்ப நல்லதுன்னு நினச்சி பெருமை கிடைக்கும் புகழ் கிடைக்கும்னு செய்யக்கூடிய விஷயம் மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். ஜாக்கிரதை. இதே நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, இது தேவையில்லை, இல்லை கெட்ட பேர் வந்துட போது சிக்கலாயிடும்னு, அது நல்லதாக இருக்கும். இதை எப்படி சார் டீல் பண்ணுறது, எப்படி சார் புரிஞ்சிக்கிறது அப்படின்னா மெடிடேட் பண்ணிக்கணும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார், சூப்பர் பவர் அது. அதனால் மெடிடேட் பண்ணிட்டா உள்ளுணர்வு கரெக்டாக வழி நடத்தும். இப்பயும் அந்த உள்ளே இருக்கிற ஆள் சொல்லிட்டு தான் இருக்கார். பட் வெளியில் உள்ள ஆள் பரபரன்னு இருந்துட்டு இருக்கிறதால உள்ளே சொல்கிற ஆள் சொல்கிறது காதில் விழ மாட்டேங்குது. நீங்கள் அமைதியாக உட்காந்து பழகுனீங்கன்னா, அந்த மெடிடேட் பண்ணீங்கன்னா அந்த உணர்வு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஏன்னா அதிரடியாக பண்ணிடுவீங்க. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி. எட்டாம் இடத்ததிபதி உச்சமாகிறப்ப திடீர் தடாலடி முடிவுகள், அப்படியே என்டையராக வேற எண்டு, வேற மாற்றம், வேற அப்படியே வேற எண்டுக்கு போகிறது, இப்படிலாம் வரும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நான் இப்போ இதோட இதை நினச்சே பார்க்கல, என்னமோ தடான்னு செஞ்சுட்டேன், ஓரளவு எனக்கு தெரிஞ்சும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் இடத்ததிபதியும் எட்டில் இருக்கார். மூணுன்னா முயற்சிக்குரியவன், தைரியத்திற்குவன். எட்டில் இருக்கிறப்ப மிஸ்ஸரமாக வக்ரம் பெறதால பயந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்துக்கு ஓவராக திமிரு காட்டிடுவீங்க. திமிரு காட்ட வேண்டிய இடத்துல பயந்துருவீங்க. அது மாறாக பண்ணி சிக்கலை வரவழைச்சிக்குவீங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் தப்பிச்சிருவீங்கங்க.
எதனால அப்படின்னா ஒன்பதாம் இடத்ததிபதி நாலுல இருக்கார் புதன். அண்டு நாலு ஐந்து கூடைய உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் சுபராக இருக்கிறவர் ஐந்துல இருக்கார். எப்படியோ அதிர்ஷ்டம், சொத்துக்கள் ரீதியா, சொந்த பந்தங்கள் ரீதியா, கல்வி வித்தை ரீதியா குத்து மதிப்பாவே ஜெயிச்சிருவீங்க. இந்த ஏதோ காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குத்து மதிப்பாகவே ஜெயிச்சு நல்ல வேலைக்கு போயிடுவாங்க. பெரிய அளவுக்கு இந்த துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்களுக்கு அது நடக்கும். ஏன்னா சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறது, பாவிகள் கேந்திரங்கள்ல இருக்கிறது சூப்பர். சந்திரனும் பத்தாம் இடத்திலிருந்து சேர்ந்திருக்கு. ஆக பத்து பதினொன்னு கூடையவன் நாலாம் இடத்துல, ஒன்பது ஒன்பது பன்னெண்டு கூடையவனோட சேர்ந்திருப்பது நல்ல தொழில் வேலை வாய்ப்புகள், அதன் மூலம் பெரிய அளவுக்கு லாபம். சில பேருக்கு இந்த பிறப்பு ஜாதகத்துல பிறந்த இடத்த விட்டு வெளியில போற ஆளுங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போறது, பெரிய அளவுக்கு அங்க சாம்ராஜ்யத்தை உருவாக்குறது, பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைவது, நிறைய சொத்துக்கள் வாங்குறது, இதுக்கான அஸ்திவாரம்லாம் இந்த சுக்கிரன் பண்ணிடுவார் இந்த நாலஞ்சு மாசத்துலயே. அந்த அதுக்கேற்ற வருமானம், அதுக்கேற்ற பேஸ்மெண்ட் எல்லாம் அமைச்சு கொடுத்துருவார். சூப்பராக இருக்குங்க. நிபுணத்துவமும் வெளிப்படும். என்ன ஒன்பதுல இருக்கிற அந்த ஐந்து ஒன்பதுல இருக்க கோள்கள் ஆஹ் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு இருக்கேன். ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று பரவாயில்ல, உச்சமா இருக்கு, வக்ரம் பெறலை. ஆனா அந்த அந்த இன்ட்ரோடக்ஷன்ல சொல்லியிருப்பேன், இந்த பர்டிகுலர் பீரியடு வக்க வக்ரம் பெறும் அப்படின்னு. அந்த வக்ரம் பெறப்ப அந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். நீச்சத்தனமா நீங்க பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்பா மாறிடும். அந்த இன்ட்ரோடக்ஷன்ல சொன்ன அந்த காலகட்டத்தை நீங்க பார்த்துக்கணும். பார்த்தாதான் அந்த பீரியட் அப்போ கவனிச்சுக்கணும், ஆஃப் ஆயிக்கும். இல்லாட்டி இந்த உச்ச சுக்கிரன்கிறதால பெரிய அளவுக்கு நீங்க பெரட்டிடலாம் உருட்டிடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு செய்யறது அப்படியே டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். மாட்டிக்குவீங்க, பெரிய அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அந்த இதை ரொம்ப கவனம் வச்சுக்கணுங்க. அண்டு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால எங்க வக்ரம் பார்வை எங்க பார்க்கிறார்? பனிரெண்டை பார்க்கிறார். அதிக விரயம் வரும். அண்டு சுக்கிரனும் பன்னிரெண்டை பார்க்கிறார். இரண்டு சுபர்கள். பாதகாதிபதி வக்ரம் பெற்று போய் பார்க்கறதால பாதகங்கள் வராது அப்படின்னு நினைக்க முடியாது. இது பாதகம்னு நினைப்பீங்க, நல்லதா இருக்கும். நல்லதுன்னு நினைப்பீங்க, கெட்டதா வரும். அதனால இரண்டு சுபர்கள் பன்னிரெண்டை பார்க்கறதால விரயம் அலைச்சல்ங்கிறது தவிர்க்க முடியாததா இருக்கும். நீங்க பிறந்த ஊரு, பிறந்த ஸ்டேட்ல, பிறந்த இடத்துல இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சற்று அதிக தூரத்துக்கு போய்க்கணும். வேற ஸ்டேட்டாவது அட்லீஸ்ட் போய்க்கணும். அது மாசத்துக்கு ஒரு வாட்டி பிறந்த இடத்துக்கு ஊருக்கு வர்றது, இல்லை வெளிநாடு போயிட்டா மிகவும் ராஜயோகமாக மாறிடும். ஏன்னா விபரீத ராஜயோக கொண்டாட்டம் தானே. எப்பா சொந்த ஊர்ல சொந்த இதுல ரொம்ப கேவலமா இருந்தோம், இங்க பெரிய பதவி பெரிய இது, நீ ஃபாரின் போயிட்டாலே மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ அவனுக்கு லக்கியா பாரு பாரு ஃபாரின் போயிட்டான், பயங்கரமாக சம்பாதிப்பான், அவன் வாழ்க்கை பெரிய அளவுக்கு உயர்ந்துரும்னு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. அதே மாதிரி தான் நடக்கும். அதனால தான் விபரீத ராஜயோக கொண்டாட்டம் தான் இருக்கேன். இந்த இன்ட்ரடக்ஷனில் உள்ள அந்த பீரியடை பார்த்துக்கணுங்க. உங்கள் லக்னாதிபதி நீச்ச பலனை கொடுக்குறப்ப நீச்சத்தனமாக நீங்கள் பிஹேவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்திக்க கூடாது. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.